Welcome to CSP Karthikeyan channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, PhD முடித்தவங்க, அதாவது முனைவர் பட்டம் பெற்றவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான நோட்டாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். என்னென்னா, கடந்த ஒரு 4-5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா UGC வந்து நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விஷயங்களை நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு விஷயமா பார்த்திங்கன்னா 8 பிப்ரவரி 2023 அப்போ ஒன்று கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, முனைவர் பட்டம் பெற்ற எல்லாருமே, யார் யாரெல்லாம் முனைவர் பட்டம் வாங்கினீங்களோ இல்லை உங்களோட வைவா வாய்ஸ் முடிஞ்சோ, நீங்கள்லாம் Compliance certificate அப்படின்றது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ எதுக்கு இந்த Compliance certificate அப்படின்னா, ஒரு டிகிரி நீங்கள் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம், எஸ்பெஷலி PhD டிகிரிக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கப்புறம், முறையாக உங்களுக்கான டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சேலரி பேக்கேஜ் வந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த கிரேடு பே இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஸ்லாட் இருக்குது. அதுக்கு ஒரு கிரேட் இருக்குது, லெவல் இருக்குது. இதுக்கெல்லாம் அந்த ஸ்லாட்டில் மாறும்போது PhD முடிச்சுக்கிறதுக்கான மேண்டட்ரி வந்து 2016லேருந்து வந்ததுனால, அதுக்கு 10லேருந்து வந்ததுனால, அந்த 10லேருந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டிக்குன்னு ஒரு ஸ்லாட் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் Compliance சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எந்த ஸ்லாட்டில் வர்றீங்கிறத அதில் வந்து பிரிண்ட் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஜிஓ முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். Awarding PhD degree certificates candidates யார் யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வைவா வாய்ஸ் முடிச்சாங்களோ அவங்களுக்கு Compliance வந்து UGC regulation படி கொடுக்கப்படணும். ஸோ இன்சிடென்ட் வந்து நிறைய இடத்துல வந்து PhD degree வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வைவா வாய்ஸ் முடிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து இது வந்து அவங்களுக்கு மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. UGC என்ன நோட்டிஃபை பண்ணியிருக்குன்னா, UGC minimum standard procedure awards of MPhil PhD degree regulation 2016இன் படி கெசட்டில், அது கெசட் ஆஃப் இந்தியாவில் அதாவது சட்டமாக்கப்பட்டு ஜூலை 5 2016இல் அதில் வந்து பார்த்திங்கன்னா 9.9 அப்படிங்கிறதுல வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் யார் யாரெல்லாம் அப்ராப்ரியேட் மெத்தடை யூஸ் பண்ணி அவங்களுக்கு என்டையர் ப்ராசஸ் ஆஃப் இவாலுவேஷன், அது எம்ஃபில் டெசர்டேஷனாக இருக்கட்டும் இல்லை PhD தீசிஸாக இருக்கட்டும், இப்போ எம்ஃபில் கிடையாது, வித்தின் அ பீரியட் ஆஃப் 6 மந்த்துக்குள்ளே அவங்களுக்கு டேட் ஆஃப் சப்மிஷன்லேருந்து அவங்க டெசர்டேஷனோ தீசிஸை வந்து அவங்களுக்கு ஸ்பீட் பண்ணி கொடுத்துடணும். அதாவது வந்து தீசிஸ் அவங்க வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த வித்தின் அ 6 மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து அவங்களுக்கு வைவா வாய்ஸ்க்கு அவனுக்கான ரிசல்ட்டு டிக்ளேர் பண்ணுறதை அப்பயும் மென்ஷன் பண்ணணும். சில சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பண்ணுறது, ஃபர்தராக வந்து UGC என்ன நோட்டிஃபை பண்ணுதுன்னா, minimum standard procedure for award PhD regulation 2022இன் படி, அது கெசட் நம்பர் நவம்பர் 7 2022இன் படி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளாஸ் ஆஃப் இவாலுவேஷன். ஸோ நான் இப்போ Compliance சர்டிஃபிகேட்டில் வந்து மெயினாக இதுதான் இருக்கும். Evaluation, assessment method, minimum standard, credits for award of the degree etcetera. Point number 7இல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த என்டையர் ப்ராசஸ் ஆஃப் PhD இவாலுவேஷனை வந்து வைவா வாய்ஸ் ரிசல்ட் முடிச்சு வித்தின் 6 மந்த்ஸில் டேட்டில் நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு தீசிஸ் சப்மிஷனை உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Compliance certificate அப்படின்னா என்ன? இந்த Compliance certificate வந்து ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் சாதாரணமாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Compliance certificate உங்களுக்கு நார்மலாகவே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, Compliance certificate வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களோட ஃப்ரம் போட்டு உங்கள் அட்ரஸை போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் டூ போட்டு டைரக்டர் ரிசர்ச், எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிங்களோ அந்த ரெகுலேஷனுக்கான அந்த டைரக்டர் ஆஃப் ரிசர்ச் இதெல்லாம் போட்டுருங்க. நீங்கள் வந்து உங்களோட சென்டர் லெட்டரில் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு வந்து Compliance certificate UGC ரெகுலேஷனுக்கு என்ன இதில் இருக்கோ என்னோடய PhD டிகிரிக்கு எனக்கு வேணும், request to compliance certificate UGC regulation of my PhD degree அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு, நீங்கள் எந்த வருஷம் வந்து நீங்கள் PhD படித்து முடிச்சிங்க, எந்த வருஷம் வந்து உங்களுக்கான வைவாய்ஸ் அவார்டாகி எந்த டைட்டிலில் முடிச்சிங்க, எந்த தேதியில் உங்களுக்கு அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்லாம் வந்துச்சு, இதெல்லாம் நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு, எனக்கு இதனால் Compliance certificate என்னோடய UGC ரெகுலேஷன் படி என்னோடய பிஹெச்டிக்குள்ளதை வந்து எனக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறத நீங்கள் ரெஃபர் பண்ணணும். அப்புறம் உங்கள் டேங்க் போட்டுருவீங்க, பிளேஸு டேட் சொல்லிவிடுவீங்க, அப்புறம் உங்கள் சைன் போட்டுருவீங்க. இதில் என்னென்னலாம் என்க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல PhD provisional registration photo copy. Provisional registration நீங்கள் ஏற்கனவே முதல்ல கொடுத்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான PhD உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு வரும்ல, அந்த காப்பி. அடுத்தது PhD course work mark sheet statement. So நீங்கள் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, PhD முடிச்சிருங்க, அதுக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட் 1, 2. அடுத்தது கன்ஃபர்மேஷன் ஆர்டர். ஸோ உங்களுக்கு வந்து செகண்ட் டிசிக்கு அப்புறம் வந்து கன்ஃபர்மேஷன் ஆர்டர்னு ஒன்று வரும். இந்த டைட்டிலில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா அந்த கன்ஃபர்மேஷன் ஆர்டர் ஒரு ஃபோட்டோ காப்பி வச்சுக்கோங்க. ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து டிக்ளேர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷ்னல் வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் உங்கள் இந்த தேதியில் நீங்கள் வைவாய்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொவிஷ்னல் லிஸ்ட் வரும் அது. அடுத்தது ரிசல்ட் டிக்ளரேஷன். உங்களுக்கு ரிசல்ட் டிக்ளரேஷன் உங்களோட ப்ரொவிஷ்னல் என்னைக்கு வந்துச்சோ அதோட சேர்த்து வரும். அதையும் இதோட சேர்த்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல அந்த ரெஃபரன்ஸ் வந்து ஒரு 500 ருபீஸ் வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் எங்கே பார்த்தாலும் 500 ருபீஸ் கேட்பாங்க. ஸோ அந்த டிடி, அந்த அதுக்கான டிடி அமௌண்ட்டோ இல்லை இந்த இ கலெக்ட் அமௌண்ட்டோ ஏதோ ஒரு அமௌண்ட்டை நீங்கள் அதுக்கு பே பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு இதை அனுப்புங்க. இல்லை இன் பர்சன் போயினாலும் விசாரிங்க. நிறைய பேர் வந்து PhD முடித்தவங்க எல்லாருக்கும் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து PhD முடித்ததை தாண்டி வந்து நீங்கள் இந்த Compliance certificate வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா வேலை கிடச்சதுக்கப்புறம் இந்த Compliance சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் அலையிறதோ இல்லை ரொம்ப லேட் பண்ணுறதோ இது அந்த மாதிரி இருக்கிற சூழலுக்கு பதிலாக இதை வாங்கி வச்சுக்கலாம். ஜென்யூன்னஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் உங்களுக்கு ரெகுலர் வேலைக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் அப்படி வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை வந்து எனக்கு வந்து நாங்கள் இருக்கிற இன்ஸ்டியூஷனில் வந்து அது ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனாக இருக்குது, எனக்கு ஜென்யூன் சர்டிஃபிகேட் அங்கே கேட்குறாங்க, இல்லை ஃபாரின் போகிறேன் எனக்கு ஜென்யூன் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்னா ஜென்யூன் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரியான சூழலில் நீங்கள் இதை மாற்றிக்கிறது தான் பெட்டர். கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நீங்கள் வாங்கியிருக்கிற டிகிரி வந்து எந்த ரெகுலேஷனில் வருது, 2011 ஒவ்வொரு தடவையும் PhD வந்து அமெண்ட்மெண்ட் நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் நீங்கள் எதில் வர்றீங்க அப்படிங்கிறத வந்து இதில் முக்கியமாக சொல்லுவாங்க.
நான் அந்த ப்ரொவிஷனலை பற்றி உங்களுக்கு Compliance certificate பற்றி சொல்லியிருந்தப்போ, அப்பாயின்மெண்ட் அப்போ உங்களுக்கு இது எந்த மாதிரியான எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PhD degree வந்து நீங்கள் ரெகுலர் மோடில் பண்ணியிருக்கணும் ஒன்று. இது டிஸ்டன்ஸ் மோடில் பண்ண முடியாது. ஒன்று பார்ட் டைம் இல்லை ரெகுலர் எப்படினாலும் பண்ணலாம். ஆனால் டிஸ்டன்ஸ் மோடில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இன்னொரு இருக்குது. அது மாதிரி PhD தீசிஸை வந்து இவாலுவேட் பண்ணுறது ரெண்டு எக்ஸாமினர்ஸ் வச்சு பண்ணணும், எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் வச்சு பண்ணணும். இது வந்து ஒவ்வொரு தடவை 2016லேருந்து இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிற இவாலுவேஷனில் இது எப்படி அவங்க PhD அந்த வருஷம் முடிச்சாங்கிறத கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு தான் Compliance certificate. ஸோ 2016இன் விதிகளின்படி அப்படின்னா 2009 விதிகளின்படி ஒவ்வொரு தடவையும் பிஹெச்டிக்கான இவாலுவேஷன் ஒவ்வொரு தடவையும் மாறிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் அந்த வருஷம் தான் படிச்சிங்கிறத உங்களை அலக்களிக்க வேண்டாம்னு தான் Compliance certificateனு ஒன்று வாங்குவாங்க. நீங்கள் படிச்சிருந்த டிகிரி எந்த காலம் எந்த நேரத்தில் எந்த இதில் வந்தீங்க அப்படிங்கிறது உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்லேயே இப்போல்லாம் நிறைய இடத்துல பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது இல்லாமல் Compliance certificate வாங்கிக்கிறது நம்ம சேஃப் சைடு. ஏன்னா இது வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் முடிச்சு ஒரு 2-3 வருஷம் 5-6 வருஷம் கழித்து நீங்கள் திருப்பி போய் ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கான அந்த சப்பார்டினேட் டாக்குமெண்ட்டோ ஏதாவது மிஸ் ஆனிச்சுன்னா உடனே வந்து அதுலேருந்து கேட்பாங்க. இப்போ நீங்கள் லைவில் ரீசெண்டாக முடிச்சவங்க எல்லாமே நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி 2 எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் இருக்கணும். அப்புறம் ஓப்பன் வைவா வாய்ஸ் வந்து அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கணும். அது மாதிரி கேண்டிடேட் வந்து 2 ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். PhD work out at least வந்து அதில் ஒன்று வந்து மினிமமாவது ரெஃப்ரி ஜேர்னலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட் வந்து அட்லீஸ்ட் 2 பேப்பர் போட்டிருக்கணும் அவங்களோட. அது வந்து PhDக்கு ஒரு கோர்ஸ் ஒர்க்கில் அது conferences, seminar, sponsored, funded, support by UGC, ICSSR, CSIR இது மாதிரி எந்த சிமிலர் ஏஜென்சிலனாலும் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே பேசிக் லெவல் ஆஃப் இதை வச்சு தான் வந்து உங்களுக்கான PhD degree சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே நம்ம இதுக்கான ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே Compliance certificate பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயே நிறைய பேருக்கு வந்து இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் எல்லா யூனிவர்சிட்டியுமே நீங்கள் டேரெக்டாக Compliance certificate வந்து நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். சில யூனிவர்சிட்டியில் பேமெண்ட் வேணால் மாறலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து யூனிவர்சிட்டிக்கு போய் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு என்ன ஏதுன்னு அங்கேயே விசாரிச்சுட்டு உடனே நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் நீங்கள் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அட் the same time நீங்கள் வெளியில் போய் நீங்கள் டிடி எடுத்துமோ இது மாதிரி எப்படியோ பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் என்னென்ன வைக்கணுங்கிறத அங்கே இந்த யூனிவர்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முதல்ல கேட்டுக்கிறது பெட்டர். ஏன்னா பேசிக்கான நான் சொன்ன எல்லா சப்போர்ட்டினேட் டாக்குமெண்ட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த டாக்குமெண்ட் போதுமானது. PhD முடித்தவங்க இதை மறக்கவே மறக்காதீங்க. இது உங்கள் வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் ஆர்டர் வாங்குறப்போ இது உங்களுக்கு பெரிய உதவி நிச்சயமாக பண்ணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CSPon Karthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன் நாங்கள் இதை அடிக்கடி சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.